இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கான மாதம். ராசியிலே குரு வருகிறார். அடுத்து 3 கூடிய 3 12 கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற புதன் 3 கூடியவராக இருக்கிறார். முயற்சிகளில் வெற்றி தருகிறார். நான் வந்து ஷேர் மட்டும்தான் சார் எனக்கு வரவே மாட்டேங்குது, நான் எத்தனையோ பாயிண்ட் வைக்கிறேன், டெய்லி பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நானே விளையாடுறேன், இது பண்ணுறேன், ஆனால் அது கரெக்டாக கவுந்துருது சார். இந்த மாதம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ஜெயிக்கும். இந்த மாதம் மட்டும் ஒரு ரெமோ மாதம்னே சொல்லலாம். ஏன்னா குரு ஏழை பார்த்துட்டார்ல. கடகராசிக்காரர்களுக்கு 8 கூடியன் வக்கரமாய் நிறைய பேர் வீடு வாங்கியிருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு 8 கூடியன் வக்கரமாய் சொத்து சேர்த்திருப்பீங்க. ஏன்னா 8 கூடிய சனி வக்கரம், அதனால அதை இப்ப குரு வேற பார்க்கிறார். இப்போ மாதத்தினுடைய பிற்பகுதியிலே இந்த பாதகாதிபதி வீட்டிலே யார் யாரு? 5 கூடிய செவ்வாய் வந்துடுறார், 2 கூடிய சூரியன் வந்துடுறார், 3 கூடிய புதன் வந்துடுறார். இதுதான் மோசம். இந்த மாதத்தின் பிற்பகுதி சுக்கிரனுடைய வீட்டில் இவங்க அத்தனை பேர் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி ஐயா, நீங்க கடகராசி பற்றி மட்டும் ஒன்றும் சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள்லாம் முன்ன சங்கம் வச்சு தேடிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் கடகராசிக்காரர்களை நான் துன்புறுத்துறது நிறுத்தி ரொம்ப நாளாச்சு. 10லே குரு வருகிறார், அதே மாதிரி அஷ்டம சனி எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கெல்லாம் எல்லா ப்ராப்ளமும் கிளியர். சொல்லப்போனால் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கான மாதம். அது எப்படி? ராசியிலே குரு வருகிறார், உங்கள் வீட்டில் தான் வரார், கடகத்துக்கு வரார், உச்சம் பெறுகிறார் குரு பகவான். அக்டோபர் மாதம் வந்துவிட்டார் குரு, அவ்வளவுதான். 5, 7, 9 பார்க்கிறார், யோகஸ்தானத்தை பார்க்கிறார், கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம். உலகத்துல எதுக்கெல்லாம் வந்து எதிர் ஒன்றும் கிடையாது. பிரம்மாஸ்திரத்துக்கு எதிரான ஒரு அஸ்திரம் கிடையாது. இப்பெல்லாம் சொல்றோம் இல்லையா? குரு பார்வைக்கு நிகரான ஒரு யோகம் ஜோதிட சாஸ்திரத்துல கிடையாது. குரு பார்வைக்கு நிகரான யோகம் எதுவும் கிடையாது. அதுல உச்சம் பெற்ற யோகம் இந்த வீரபாண்டிய குரு உங்களுக்கு நீங்க வாங்கிட்டு வந்த வரம் அதுதான். சாதாரண குரு பார்த்தாலே அவ்வளோ புண்ணியம். இவர் வேற உச்சம் பெற்ற குரு, ஃபுல் ஸ்விங்கில் ஹாப்பியாக உங்களை பிளஸ் பண்ண போகிறார். யோகஸ்தானத்தை பார்த்து நம்ம சொல்லும்போது ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம், உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா சார், வண்டி வாங்குற யோகம் இருக்கா சார், திருமணம் பண்ணுற யோகம் இருக்கா சார், குழந்தை பிறக்கிற யோகம் இருக்கா சார் சொல்கிறோம். அந்த யோகத்தை குரு பார்க்கிறார். நீங்கள் எந்த தொழில் செய்பவரா, தினசரி காலைல வேலைக்கு போனால் தான் சார் சாயந்தரம் சம்பளம், ஏன் சார் கேட்குறீங்க, அன்றாடங்காட்சி பொழப்பு தான் சார் என்று நினைத்தால் கூட குரு பகவான் பார்வையால் அது கூட பர்மனெண்ட் ஆகிடும். சார் பூ விற்கிற பூ தான் சார் விற்கிறோம், கவலையப்படாதீங்க, இந்த திருக்கோயிலில் உங்களுக்கு ஆர்டர் புக் ஆகிடுச்சு, டெய்லி இங்கே வந்து 50 முழம் கொடுத்துட்டு போங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும் நண்பர்களே. என் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன். உங்கள் பணியை தொடர்ந்து செய்யுங்கள், ஒரே நாளில் வாழ்க்கை மாறிவிடும். குரு பகவான் வந்து கேட்பார், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்பார், கேட்டோன்னு கொடுத்துருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் வந்து தெளிவாக இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறத டெய்லி நம்புங்க, நிச்சயம் நடந்துடும். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். ஏன்னா அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிய துறை அந்த துறை தான். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். நான் வந்து ஷேர் மட்டும்தான் சார் எனக்கு வரவே மாட்டேங்குது, நான் எத்தனையோ பாயிண்ட் வைக்கிறேன், டெய்லி பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நானே விளையாடுறேன், இது பண்ணுறேன், ஆனால் அது கரெக்டாக கவுந்துருது சார். கரெக்டாக 50 பாயிண்ட் வந்தது, 10,000 ரூபா போட்டேன், 51ல் எல்லாம் போச்சு சார் என்று நினைப்பார். அதான் அதிர்ஷ்டங்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ஜெயிக்கும். முக்கியமாக இன்ட்ரோடை பண்ணுறவங்க இவர்களுக்கெல்லாம் கூட. 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். புதிய பார்ட்னர்ஷிப் வரப்போகிறது. நான் ஒரு நல்ல இயக்குனர் சார், எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சாருன்னா நான் அடி தூள் பண்ணிடுவேன், கவலையப்படாதீங்க, இந்த மாதம் கிடைச்சிரும். குரு பகவான் 7ஐ பார்த்து விட்டார். 7னா பார்ட்னர்ஷிப், புதிய முயற்சிகள், நியூ இன்னோவேஷன்ஸ். நண்பர்களே, 7ஆம் இடம் இப்போ நியூ இன்னோவேஷன் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிறோம். உலகத்தில் தொழிலை மட்டுமே ஒரு பிரதானமாக பேசிகிட்டே இருக்கும், தொழிலை பேசிகிட்டே இருக்கோம், பணத்தை பேசிகிட்டே இருக்கோம், அறிவை பற்றி பேசுகிறத ரொம்ப கம்மி பண்ணிட்டோம். Innovations will bring the money, new thinking, new possibilities. நாங்கள் புதிய புதிய எண்ணங்கள் தான் புதிய புதிய பாசிபிலிட்டிஸை உருவாக்குகிறது. 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நான் பார்த்துட்டு இருக்கிற வேலையை நான் கொஞ்சம் மாற்றி பண்ணால் எப்படி சார் இருக்கும்? ஆட்டோ கண்ணாடி இப்படி திருப்பி வச்சா ஆட்டோ ஓடுமா சார்? ஓடும். நீங்கள் திருப்பி வச்சா ஓடும். காரணம் என்னென்னா உங்களுக்கு கடகத்தில் குரு உச்சம். 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். முக்கியமாக இல்வாழ்க்கையில் இருக்கிறவங்க, என் மனைவி எதுக்கு சண்டை போடுறானே தெரில சார். உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்தில் 100ல் 99 பேருடைய கவலை தான். எதுக்கு சண்டை போடுறானே தெரில சார், எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுறதுன்னு தெரில. ஒன்றும் பண்ண வேணாம், குரு பார்த்துட்டார், தன்னால் காம்ப்ரமைஸ் ஆகிடும். சில பேர் தீராத சண்டைகளோட செப்பரேஷன் ஆகிட்டோம் சார், ஒரே வீட்டில் தான் இருக்கும், பக்கத்து பக்கத்து ரூமில் கதவு மூடிட்டு உட்காந்துருக்கோம் சார். இந்த பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன், பக்கத்து பக்கத்து ரூமில் இருக்கோம், கதவு மூடிட்டு தான் இருக்கோம், மெசேஜில் தான் சார் பேசிக்கிறோம். நாங்கள் பேசிக்கிறதே நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. உடலின் பிரிவு என்பது விவாகரத்து, மனதின் பிரிவு என்பது துவக்கம். மனதின் பிரிவு தான் முதல்ல நடக்கும். பேச்சு கம்மியாகும், மெசேஜ் கம்மியாகும், எல்லாம் குறைய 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 ஒரு கட்டத்தில் அங்கே போய் நிற்கும். இது காரணம் என்னென்னா தெய்வ அனுகிரகம் கம்மியாகுதுன்னு அர்த்தம். என்றைக்கு நம்ம டெக்ஸ்ட்டை கம்மி பண்ணிவிட்டு எமோஜி போட ஆரம்பிச்சிட்டோமோ அன்றைக்கே நமக்கு பேசுறது கம்மியாயிடுச்சு. சமூக வலைதளங்கள் பண்ணுற வித்தை இதெல்லாம், பேச்சை குறைத்து ஃபீலிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நாம் நிறைய பேசி சிரிக்கணும். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்கள் மனைவிட்ட போங்க, அழகாக ஒரு ரோஜா எடுத்து I love you கொடுங்க. இந்த மாதம் மட்டும் ஒரு ரெமோ மாதம்னே சொல்லலாம். ஏன்னா குரு ஏழை பார்த்துட்டார்ல. ஸோ அதனால் அடுத்ததாக 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதிர்ஷ்ட பாக்யஸ்தானம் இது. உங்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்து 9ஆம் இடத்துல இருந்தார்னு சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே. 7 கூடியவர் வக்கரம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கார் சார். 8 கூடியவர் வக்கரம் பெற்று 9ஆம் இடத்துல இருப்பதால் அஷ்டம சனி வக்கரம்னு சொன்னேன். கடகராசிக்காரர்களுக்கு 8 கூடியவன் வக்கரமாய் நிறைய பேர் வீடு வாங்கியிருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு 8 கூடியவன் வக்கரமாய் சொத்து சேர்த்திருப்பீங்க. ஏன்னா 8 கூடிய சனி வக்கரம், அதனால.
அதை இப்போ குரு வேற பார்க்கிறார், இன்னும் சூப்பர். ஏற்கனவே சனி கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸை குருவும் பார்த்து அப்ரூவ் பண்ணுறார். நான் வந்து லேண்டு மட்டும்தான் வாங்கினேன், இப்போ கட்டடமே கட்டி கொடுக்குறேன்ட்டாங்க போன்ற விஷயங்கள், டபுள் அப்ரூவல். வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் வாழ்க்கையினுடைய நிறைவு. நம்மளோட சாதிச்ச 100 பேர் இருக்காங்க சார், அதை பற்றி எனக்கு என்ன சார்? என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு டார்கெட் இருக்குது. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு போய் நான் கட்டின வீட்டில் படுத்து தூங்க வைக்கணும். அவர்களோட சேர்ந்து அன்றைக்கி நைட்டு நான் சாப்பிட்டு தூங்கணும். அவ்வளோதான் சார், போதும் சார், நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன். சிம்பிள். வாழ்க்கை என்பது எவ்வளோ திருப்தி. ஒரு சமீபத்தில் ஒரு பதிவு பார்த்தேன், what is settled, செட்டில்டுனா என்ன அப்படின்னு ஒரு பதிவு பார்த்தேன். செட்டில்டுனா என்ன சொல்லுங்கள்? கோடி கோடியாக சம்பாதிச்சு செட்டில்டா? கிடையாது. எது செட்டில்டு சொல்லுங்கள்? செட்டில்டு ஒரு சட்டன் லிமிட் வரைக்கும் சைக்கிளில் போகிறது செட்டில்டு, அப்புறமா பைக்கில் போனால் செட்டில்டு. உங்களுக்கு என்ன சார், சொந்த வீடு வச்சுருந்தா செட்டில்டுனாங்க. உங்களுக்கு என்ன ஈசிஆர் பக்கத்தில் வீடு வச்சுருந்தா செட்டில்டுனாங்க. என்னென்னமோ சொன்னாங்க. உங்களுக்கு என்ன சார், கார் வச்சுருந்தா செட்டில்டு, வீடு வச்சுருந்தா செட்டில்டு, நகை வச்சுருந்தா செட்டில்டு. இது மாறிக்கிட்டே வருது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ எல்லாரும் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ ஒரே விஷயம் செட்டில்டு என்னன்னா, ஆரோக்கியமாக அமைதியாக வாழ்ந்தால் அது செட்டில்டு. இப்போதைய நிலைமை ஆரோக்கியமாக அமைதியாக வாழணும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகிறது. குரு பகவான் 9 பார்க்கிறார். சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. சின்ன சின்ன அன்பு சார். குரு பகவான் 9 பார்த்துட்டார். அடுத்ததா சந்தோஷம். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு முத முறையாக ராம்ஜி சார் நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. உங்கள் வாய்க்கு சக்கரை போடணும். நிச்சயமாக சொல்கிறேன், குரு பார்த்ததுக்கப்புறமும் ஒருத்தர் வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது வரவே வராது. எப்பொழுது சூரியனை கண்ட பனி போல, எப்படி சொல்கிறோம், இருளை போல எல்லாம் அகன்று ஓடிவிடும். வெளிச்சம் வந்து விட்டது உங்கள் வாழ்வில். அடுத்த ஒரு வருஷம் உங்கள் வருஷம்தான். அதில் இந்த அக்டோபர் மாதம் நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் குரு இருக்கார் கடகத்தில். திரும்ப ரிட்டர்ன் பேக் போயிடுறார் மிதுனத்துக்கே. திரும்ப அவர் அடுத்த மே மாதம் அஃபிஷியலாக வருவார். ரைட். இப்போ அடுத்ததாக 2 கூடைய சூரிய பகவான் 4ஆம் இடத்திலே நீச்சம் பெறுகிறார். இது எந்த மாதிரியான பலனை தரும்? 2 கூட நீச்சம் பெறும்பொழுது கல்வி ஸ்தானத்தில் பிரச்சனை வரும். நிறைய சில பேர் வந்து அரசு, சூரியன்னா அரசு, 2ன்னா கல்வி, அரசு சம்பந்தப்பட்ட துறைகள் படிக்கிறாங்க இருக்கா. குரூப் 1 எக்ஸாம் எழுதுறேன் சார், டஃப்பான எக்ஸாம், ஐஏஎஸ் படிக்கிறேன், ஐபிஎஸ் படிக்கிறீங்க, நீங்கள்லாம் தயவுசெய்து கதவு மூடிட்டு படிங்க. எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்குள்ளேயும் போகாமல் மொபைலு டிவிலாம் ஆஃப் பண்ணிட்டு படிங்க. காரணம் ட்ரைனிங் கோச்சிங் சென்டர்ஸ் போய் இன்னும் நல்லா பலமாக படிங்க. தூங்கிக்கலாம் சார், இப்போ என்ன சார் ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் தூங்கிக்கலாம், தூங்கணும்னு அவசியமே கிடையாது. உட்காந்து படிங்க. கண்களில் நெருப்பை ஏற்றிக்கொண்டு படியுங்கள். ஒரு விஷயத்தை தீவிரமாக அடைந்தே தீர வேண்டும் என்று தீவிரமாக உழைக்கும் ஒருவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாதுன்னு விவேகானந்தர் சொல்றார். ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக உழைக்கும் ஒருவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாம் இடத்துக்குடையவன் நீச்சமாகும் போது இதை மட்டும் மனசில் வச்சு படிங்க, அதை காம்பன்சேட் பண்ணிடலாம். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா கடகராசிக்கு 2 கூடிய சூரியன் அவ்வப்போது மாரகாதிபதியாக வருவார். அதனால் ஓகே விட்டுருங்க. அடுத்து 3 கூடிய 3 12 கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற புதன் 3 கூடியவராக இருக்கிறார். முயற்சிகளில் வெற்றி தருகிறார். 4ஆம் இடத்தில் வந்து அந்த புத பகவான் வந்து விடுகிறார். இப்போ மாதத்தினுடைய பிற்பகுதியிலே இந்த பாதகாதிபதி வீட்டிலே யார் யார்? 5 கூடிய செவ்வாய் வந்துடுறார், 3 கூடிய சூரியன், 2 கூடிய சூரியன் வந்துடுறார், 3 கூடிய புதன் வந்துடுறார். இதுதான் மோசம். இந்த மாதத்தின் பிற்பகுதி சுக்கிரனுடைய வீட்டில் இவங்க அத்தனை பேர் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை. இதை தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் கேட்பீங்க. நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்ஸில் இதை கேட்டிருப்பீங்க, அல்லது சேட்டலைட் சேனல்ஸில் கேட்டிருப்பீங்க, அல்லது நீங்கள் புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க, ஏதோ ஒன்று. தயவு செய்து நான் சொல்கிற விளக்கத்தை கேட்டுக்கோங்க. நிறையா பேர் ஏழரை சனி வரும் பொழுது சனி குருவோட வீட்டில் இருக்கார் சார், ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது நான் தான் சொன்னேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் வராது. காரணம் என்னவென்றால் எல்லாரும் சுக்கிரன் வீட்டில் தான் இருக்காங்க, 4ஆம் இடத்துல இங்கே துலாத்தில் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, ப்ராப்ளம் தான். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி. ஆனால் பாதகத்தை தரக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகி ரொம்ப நேரம் ஆச்சு. அவர் கண்ணியில் நீச்சமாயிட்டார். அந்த இடத்துக்குரிய ஸ்தானாதிபதியாக விட்டு அங்கே ஸ்தானாதிபதியே பலமாக இல்லை. இந்த தோஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. தனக்கு வீடு கொடுத்தவனே நீச்சமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. So don't confuse anything. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு பெரிய கடல், ஒன்றொன்றாக படிக்கிறோம். சுக்கிரன் நீச்சம் என்பதால் நீங்கள் ஸ்வீட்டெடு கொண்டாடு. காரணம் என்னவென்றால் சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி, 4 11 கூடையவர். சுக்கிரன் இருந்தும் கெடுக்கதான் செய்வார். கடகராசிக்காரங்க பாருங்க, பெரும்பாலும் அவங்க ஒய்ஃப் ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. அல்லது பெரும்பாலும் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால வண்டி வாகனம் இதெல்லாம் பெரிய பெரிய லெவலில் உங்களுக்கு, பெரிய பெரிய லெவலில் உங்களுக்கு அமைவது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு கையை ஊனி தான் மேலே முன்னுக்கு வருவீங்க. இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் பெரிய இன்பங்கள் இருப்பதில்லை. காரணம் 4 11 கூடையவர் உங்களுக்கு நீச்சம். இது பொதுவாகவே உங்களுக்கு பிரச்சனை. அவர் நீச்சமானால் சந்தோஷம், எதிரி ஒழிஞ்சான்னு நினச்சிக்க வேண்டியதான், சந்தோஷமான விஷயம். ஆகையினாலே அக்டோபர் மாதம் மிக அற்புதமான பலனாக குரு வருவதை ஒரு கொண்டாட்டமாகவே நீங்கள் செய்யலாம். 7 வக்கரம் பெற்ற சனியை குரு பார்ப்பது குடும்ப உறவில் மீண்டும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. 7 குரு வேற பார்த்துறார். இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய குடும்பம் ஒன்று சேரும். இந்த பதிவினால் உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவங்க, ஐவிஎஃப் பண்ணுறேன் சார், ஐயூஐ பண்ணுறேன் சார், குழந்தை மட்டும் கிடைக்கல சார், குரு பார்த்தாச்சுங்க, குரு உச்சம், உங்களுக்கு வேற என்ன வேணும்? குருவே உடம்புல உச்சம். அப்போ என்ன ஆகும்? கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரியாப்படும். காரணம் என்னன்னா குரு பகவான் உடம்புல இருக்கார், அவர் 5 7 9 பார்க்கிறார். அதனால சகல தோஷ நிவர்த்தி. நீங்கள் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த மாதம் முழுவதும் ஹாப்பியாக இருங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாம் தன்னால் எல்லாம் ஒரு ஒரு ஸ்தானாதிபதி நீச்சமாயிட்டான். நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் போதும். ஒரே விஷயம், உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கும் உடனே ஃபோன் பண்ணணும். கீழே போயிட்டு இருக்க நம்பர் ஃபோன் பண்ணால் IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் ஃபோனை எடுப்பாங்க. They are very professionals, 100% professionals. நீங்கள் ஃபோன் பண்ண உடனே எனக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்த 5வது நிமிடம் என்னோட நீங்கள் பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாகவும் பார்த்துக்கொள்ளலாம். நாளை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூம்பா வர வரம்மா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா.
பாடி கடுத்து வரப்ப மதுர வர வர மாபத்திர காளியா கருப்ப சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரு கிட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.